நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்
சார். அதிமுகவோட ரெண்டாவது கட்ட தேர்தல் அறிக்கை வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து கல்விக்கான அந்த கடனையும் தள்ளுபடி பண்ணுறோம், ஆண்டுக்கு மூணு முறை இலவச சிலிண்டர் தரோம், விலையில்லா சிலிண்டர் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
விலையில்லா சிலிண்டர் அதை தாண்டி இவங்க தேர்தல் அறிக்கையில் சிலிண்டருக்கு நூறுரூவா குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சிலிண்டருக்கு நூறுரூவானா ஒரு ஃபேமிலி ஒரு வருஷத்துக்கு ஆறு சிலிண்டர் வாங்கும்.
ஓகே.
அப்போ ஒரு ஃபேமிலிக்கு அறநூறுவா.
ம்.
இன்னும் கொஞ்சம் சின்ன ஃபேமிலியாக இருந்தால் வருஷத்துக்கு நாலு சிலிண்டர் செலவாகும், அவங்களுக்கு நானூறுரூவா. கொஞ்சம் பெரிய ஃபேமிலினா ஒம்பது சிலிண்டர். சராசரியாக பார்த்தா அறநூறுவா.
ம்.
அறநூறுவா இன்ட்டு ரெண்டே கால் கோடினா ஒரு பெரிய இதுவே கிடையாது வருஷத்துக்கு.
ம்.
அதை கூட கொடுக்காம என்னென்ன டபாஞ்சிங்க.
ஓகே.
இவர் மூணு சிலிண்டருன்ட்டாப்புல. ஒரு சாதாரணமாக கல்யாணம் ஆன ஒரு தனி குடித்தனம் போகிற ஒரு புதுமண தம்பதி, ஒரு குழந்தை இருக்கிற ஃபேமிலி, ஒரு சிலிண்டர் குறைஞ்சது ரெண்டு மாதம் வரும்.
ஆமாம்.
ஆறு சிலிண்டரு இல்லை எட்டு சிலிண்டர், ஆறு சிலிண்டர் இல்லை அஞ்சு சிலிண்டர், நாலு சிலிண்டர் தான் வாங்குவாங்க. மூணு சிலிண்டர் அதில் இலவசம்னா நல்ல லாபம் இல்லை.
ம். ஆமாம்.
அப்போ மூவாயிரரூவா கொடுக்குறாரு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வருஷத்துக்கு.
ம்.
அது விலையா இருந்தாலும் வரும். அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய இதுன்றது ப பொதுமக்கள் மத்தியில் எப்படி ரீச் ஆகும். இது இன்றைக்கி புலம்புவாங்க பாருங்கள், ஓ நீ பண்ணுறதெல்லாம் ப்ரோ ஸோ பண்ணுறதெல்லாம் சரியில்லை ப்ரோ, தேர்தல் அறிக்கையில் கொடுக்காம நடுநடுவில் நீ வாட்டில் சொல்லுங்கிற ப்ரோ it's wrong ப்ரோன்னு போகிறாப்புல. இப்போ அவனு உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பானுங்க, வழக்கமாக திமுகவை தான் காப்பி அடிப்போம், இந்த தடவை அதிமுக காப்பி அடிப்போம் அப்படின்ட்டு எதாவது பண்ணிருப்பானுங்க. இது ஒரு பார்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, கல்வி கடன் ரத்து சொன்னீங்களே, செஞ்சீங்களா? செய்யவே இல்லை. இப்போ இவர் சொல்கிறாரு, நாளைக்கு செஞ்சாருன்னா இப்போ நாங்களும் ரத்து செய்வோன்னா, ஆ பார்த்தோமே அஞ்சு வருஷம் நீங்கள் ரத்து பண்ண அழகேன்றுவாங்க. சிலிண்டர் நாங்கள் ரெண்டு கொடுக்குறோம், சிலிண்டருக்கு நூறுரூவா கொடுக்கதே கொடுக்கல, என்னத்தை நாங்கள் பார்த்தோமேன்னு. ரெண்டாயிரரூவா உரிமை தொகை நாங்களும் கொடுக்குறோம், ஆயிரரூவா கொடுத்ததை நாங்கள் பார்க்கல. இப்படி எல்லாம் வரும். அதனால் அது சிறுபான்மை மக்கள், பெண்கள் தொழில் தொடங்க வட்டியில்லா கடன், கிறிஸ்டியனு முஸ்லீம் இதுன்னு அது வந்து பெரிய அளவில் ரீச் ஆகும்.
ம்.
இந்த பிரச்சாரத்தை பெரிய அளவில் அதிமுக கொண்டு போச்சுன்னா சிறுபான்மை மக்கள் வாக்கு வந்து இங்கே வரும்.
ம்.
எப்படியும் பதினெட்டு பர்சன்ட் வரப்போகிறது இல்லை. அது அது மக்கள் நல கூட்டணி தான் அது.
ம். ம்.
இவங்க வந்தால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்போ வந்தால் இது பண்ணுறோன்னா அது பெரிய விஷயம். இது எல்லாமே வந்து ஜல்லிக்கட்டு பாரம்பரியமாக தென் மாவட்டங்களில் நீங்கள் அப்படியே போய் ஈல்டு ஆகிடுவீங்க. கொங்கு மண்டலம் தென் மண்டலத்தில் அப்படியே போய் உக்காருவீங்க. பத்து லட்ச ரூபா காயமடைந்தால் ரெண்டு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா மானியம், இதெல்லாம் பெரிய அளவில் இதாகும். ஏற்கனவே அரசு வேலைன்றதே சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது பெரிய அளவில் ரீச் ஆகும்.
சார். ஆனால் இப்போ இருக்கிற நிதி நிலைமையில இதெல்லாமே சாத்தியமா சார்?
அதான் அவர் சொல்கிறாரு, இவங்களுக்கு நிதி மேலாண்மை தெரில, நாங்கள் பண்ணுவோம்யா, நாங்கள் ரெண்டு பேரிடர் கொரோனா லாக்டவுன்னு பார்த்து வருமானமே இல்லாமல் போய் ஒரு ரூபா கூட வருமானம் கிடையாது, நாற்பதாயிரம் கோடி ரூபா செலவு, இதெல்லாம் சமாளித்து நாங்கள் வந்து ஆட்சியை பண்ணோமா இல்லையா?
ம். ம்.
நாங்கள் பட்ஜெட்டு வந்து பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டாக வச்சு வெறும் கடன் வெறும் அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சு லட்சத்து பத்தாயிரம் கோடி மட்டும் வச்சுட்டு போனோம். உனக்கு எல்லா வசதி, எந்த பேரிடரும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. ஆனால் கண்ட ஆளுங்களை போட்டு நிதி மேலாண்மை தெரியாதெல்லாம் போட்டு இது பண்ணி மத்திய அரசோடலாம் சண்டை போட்டு நாலரை லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி வச்சு இன்றைக்கி பற்றாக்குறை பட்ஜெட்டு போட்டுன்னுக்கிறீங்க. அவங்களுக்கு தெரியல, நாங்கள் எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க, நாங்கள் பண்ணுவோம், பண்ணலன்னா பாருங்கள் அப்படின்றாங்க.
ம்.
அப்போ இப்போ இந்த சொல்கிற கடன்லாம் கூட பெரிய பாதிப்புலாம் கிடையாது.
ம்.
இந்த மகளிர் உரிமை தொகை பெரிய பைத்தியக்காரத்தனமான திட்டம் அது. இந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி அனைத்து பெண்களுக்கும் வட்டி இல்லா கடன் தொழில் தொடங்கினா அது வந்து நம்ம பொருளாதாரத்தை உயர்த்தும், அந்த குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்தும். ரெண்டாயிரரூபா கொடுக்குறீங்கன்னா என்ன யூஸ் இருக்குது? அது ரெண்டு நாள் செலவழிச்சிருவாங்க. அதை வாங்கிட்டு சொல்ல முடியுமா? சொன்னால் அடிக்க வந்துடுவாங்க. ஐயா நீங்கள் இப்போ முன்னெல்லாம் விட்டிருந்தாங்களா, ஐயா நீங்கள் கொடுத்த ஆயிரரூவா சேமித்து வச்சு நான் வந்து அஞ்சு சவரன் நகை வாங்கி என் பொண்ணுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னா, ஏய் உருட்டுங்கய்யா, உலகமாக உருட்டு விட்டாதீங்க.
ஆயிரம் ரூபாய் அஞ்சு சவரன் நகையா சார்?
ஆ, அமெரிக்காவில் என் பையனை படிக்க வச்சேன், கிட்னி டயாலிசிஸ்க்கு கொண்டு போய் அப் அப்போலோவில் சிறந்த சிகிச்சை கொடுக்கறதுக்கு அந்த காசு உதவுச்சு.
ம்.
இப்படி பலரையும் உருட்ட வச்சாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ம்.
அதனால் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஐயா நீங்கள் கொடுத்த காசில் நாலு நாள் வீட்டு செலவு ஆச்சு ஐயா, அதில் பாவி பையன் ஒரு நாள் புடின்னு போய் குடிச்சிட்டு வந்துட்டான் ஐயா, மூணு நாளுக்கு உதவுச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
அதனால் இதுதான் அவங்களுடைய நிலைமை அப்படின்னு.
ஓகே சார், விஜய்க்கும் அதிமுகவுக்கும் சண்டை கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்குதா பார்க்குறோம். நேற்று ஜெயக்குமாரும் பேசுகிறாரு, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஜெயலலிதா அவர்களை ரோல் மாடல்னு சொல்கிறாரு, யாரை ஊழல் ஆட்சின்னு சொல்கிறாருன்னு கேட்குறாங்க.
ஏம்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறியாப்பா, வெளியே வந்து ஜனங்களை பாருப்பா, பேட்டி கொடுப்பா அப்படின்னு சொல்கிறது சண்டையா? அப்படின்னு சொல்கிறது திட்டுறதா? தம்பி வேலைக்கு போப்பா, அப்பா மட்டும் கஷ்டப்படுறாரு, நீ ஒரு வேலையை பார்த்து ஒரு பதினஞ்சாயிரரூவா கொடுத்தனா அந்த வீட்டுக்கு வாடகைக்கு கரண்ட் பில் தான் உதவும்ல, ஏன் தம்பி இப்படி பண்ணுற அப்படின்னு அந்த பசங்களை பிடிக்காது தெரியுமா? பூமர் பூமர் அப்படின்னுவான். ஏம்பா நான் நல்லதானப்பா சொன்னேன், நீ இன்றைக்கி ஒரு பதினஞ்சாயிரரூவா வேலைக்கு சேர்ந்தா நாளைக்கு ஒரு இருபதாயிரரூவா ஆகணும், உங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பூமர் பூமர் அப்படின்னு இப்போ அப்படி தாங்கிறாங்க. நான் தம்பி வெளியே வா தம்பி, வெளியே வந்தால் பேசணுன்னா கொஞ்சம் ஜனங்க இது. என் தலைவன் வெளியே வராமையே பேச வைக்கிறான் பார்த்தியா, என் தலைவனை பற்றி நீங்கள் பேசுகிறீங்கல்ல, டேய் திட்டுறாங்கய்யா உன் தலைவனை, என் தலைவன் பேசாமே உங்களை பேச வைக்கிறான்ல, ஏன் இதுக்கு முன்னாடி நாங்கள் வாய முடியணும்? என் தலைவன் செய்தி பெற்று பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்காமையே செய்தி வர வைக்கிறான் பார்த்தியா, எது? கால் செருப்பை எடுத்து உதறினார், வெளியே வந்தவுடன் விஜய் செய்த அந்த செயல்.
இப்போ ஒரு இது வைரல் ஆகிட்டு தெரியுமா?
பார்த்தேன் சார்.
நம்ம எம்எஸ் பாஸ்கர் பேசுறது ரொம்ப கேவலமாக சொல்கிறாப்புல. அந்த படத்தில் பேசின வசனம் தூக்கி போட்டுனுக்குறாங்க. கரெக்டாக பொருந்துதா?
ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், சரி அந்த வார்த்தை மட்டும் சொல்ல மாட்டேன். கழுவுறதுக்கு நாள் வச்சாடா கழுவுறாரு உங்கள் தலைவர்னு கேட்டான் ஒரு தடவை.
ம். ஆமா.
உன் தலைவனா பெரிய ஆள்னா காலைல கழுவுறதுக்கு நாள் வச்சா கழுவுறாரு, அவர் கையால் தானே கழுவிக்கிறாரு. என்னடா சொல்கிறீங்க? தன் கையால் சாப்பாட்டை சாப்பிட்டார், வாயால் மெண்டார்னா பின்ன மிக்சி வச்சு கரைச்சா ஊற்றுவாங்க வாயில். இந்த மாதிரி தானே செய்தி வருது உன்னை பற்றி. வேறு ஏதாவது நீங்கள் பயங்கரமாக பேசி இது வருதா? ஏன்பா உன் தலைவன் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறான், அவரை பேட்டி கொடுக்க சொல்லு, அப்போ தான் நான் கொடுப்பேன். என்ன இதெல்லாம் பதிலாக இதெல்லாம்? ஏண்டா என்ன குத்தாட்டம் போடுற? தமிழுக்காக ஆடினாராம். என்ன தமிழுக்காக ஆடினார்?
நாட்டுப்புற பாடகர்களுக்காக அதை ஊக்குவிக்கும் வகையில ஆடினார் சார்.
ஊக்குவிக்கிறதுக்கா? அது போய் வித்துடலாமே ஊக்க. நாட்டுப்புற கலைஞர்கள் எதுக்கு ஊக்குவிக்கணும்? அவங்களுக்கு ஏதாவது மானியம் கீனியம் கொடுத்தா பொழைச்சிக்க போகிறாங்க.
ம்.
ஊக்க விற்றா என்ன ஒரு ஊக்கு அஞ்சு பைசா இருக்குமா? என்ன சொல்லுங்கள்?
சார் அவர் என்கரேஜ் பண்றதுக்காக ஆடினாரா சார்?
நாட்டு இப்படி தமிழில் சொல்லுங்கள். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இவர் என்கரேஜ் பண்ணி தான் அவங்க ஆடுவாங்களா? நீ என்ன அப்படியே நாட்டுப்புற கலைஞரா? ஏதாவது கரகாட்டம் ஆடினீங்களா? தலையில் எதை வச்சுட்டு அரை மணி நேரம் ஆடினாரா? ஆ விஜய் அங்கே ஏதாவது சாமி பாட்டை போட்டு வம்பிழுத்து விட்டு இப்போ மணி ஐயா நான் அப்படி பண்ணவே இல்லைங்க ஐயா, ஐயா அவங்களுக்கும் சொல்ல வச்சிட்டாங்க போல்.
ம்.
டேய் கொண்டே போடுவேன், நீ தான் குத்தத்தை ஒப்புக்கோ, மற்ற இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், வக்கீல் படையை வச்சு ஒன்று ஜாமீன்லாம் பார்த்துக்குறோம், என் தலைவனை இழுத்து விடாத. ஏற்கனவே பதினஞ்சு நாள் தலைமறைவாக இருந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் ஷைனிங்காகி வந்துக்கிறாப்புல. ஆ யார்?
Bussy Ananda sir.
Tyre car துரத்தி அவர். என் தலைவன் மேலே கேஸ் மேலே கேஸ் போட்டுங்கிறாங்க, நீ வேற ஒரு கேஸ் புதுசாக வாங்கி தரியா? மத உணர்வுகளை புண்படுத்தினார், சமூகத்தில் பதட்டத்தை உருவாக்கினார்னு. நீ என்ன பாட்டுக்கு ஆடின ராசா? ஊக்கு விற்கவா?
முருகர் பாட்டு.
உன்னை புகழ்ந்து பாடின பாட்டு குத்தாட்டம் போட்டேன்.
ம்.
இல்லை தமிழை வாழ வைக்க பாடணும். இவர் வந்தால் ஆடி தான் வாழ வைக்கணும். இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அந்த கட்சி எப்படி நிலைமைக்குது, அம்மா அங்கே போய் ஆடினோடனே கட்சியே வேறு லெவல் ஆயிடுச்சுன்னுவாங்க ஒரு மம்முட்டி படத்தில். அந்த மாதிரி இருக்குது. காமெடி பண்ணின்னு இருக்காங்க. நம்ம இந்த இந்த கவுண்டமணி படத்தில் வருமே, நம்ம ஒன்று சொன்னால் நம்ம அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவான் பாருன்னு. அந்த மாதிரி வாய் மட்டும்தான். டேய் வாய் மட்டும் இல்லைன்னா உன்னை காக்கா தூக்கின்னு போய்டுன்னுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி வாய் மட்டும்தான் இருக்குது. அதையும் சமாளிஃபை. நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், எல்லோரும் என்னை பற்றி பேசி கொண்டிருக்காங்க. நீங்கள் மற்றவங்க பேசுறதுக்கு பதில் சொல்லுங்கிறீங்களே, மக்கள் பிரச்சனை எங்கே பேசுகிறீங்க? என்னை இப்படி சொல்கிறாங்க, இன்னும் இன்னும் நடிகராகவே பார்க்குறாங்க. அப்புறம் ஏன் குத்தாட்டம் போட்டேன்? நான் நடிகராக தானே இருக்கேன்.
சார் தலைவர்கள் யாரும் டான்ஸ் ஆனதே இல்லையா சார்?
ஆடுவாங்க. எங்கன்னா இப்போ வந்து மலைவாழ் மக்கள் போகிறாங்கன்னா அந்த மலைவாழ் மக்கள் மரியாதை கூப்பிட்டாங்கன்னா அவங்களோட சேர்ந்து ஆடுவாங்க. இந்த மாதிரி அவன் கட்சி மேடையில் ஏறிக்கின்னு குத்தாட்டம் போட்டு யாராவது சொல்லுங்கள், யாராவது தலைவர் சொல்லுங்கள். செங்கோட்டை சொன்னதை தூக்கின்னு வரீங்களா? அவருக்கு அறிவு மலிங்கி போய் அஞ்சு வருஷம் ஆகுது, அவர் சொல்கிறாருன்னு தூக்கின்னு வரீங்களா? சிபிஐ விசாரணை வாங்கி கொடுத்ததை வந்து இவர் பேசுகிறாரு அப்படின்னு. சிபிஐ விசாரணை வாங்கி கொடுத்ததை பேசல ராசா, கரூரில் ஓடி போனீங்கல்ல, அன்னைக்கு காலையில் வந்து உங்களுக்காக ஆதரவாக பேசுனது, வெளியில் பேட்டி கொடுத்தது, பொதுக்கூட்டங்களை உங்களை ஆதரிச்சது, சட்டமன்றத்தில் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வச்சப்போ சண்டை போட்டது, வெளியில் வந்து பேட்டி கொடுத்தது, உங்களுக்கு ஆதரவாக நின்று தான் சொல்கிறாங்க. நன்றி கெட்டத்தனமாக அன்னைக்கு கரூரில் காப்பாற்றலைன்னா என்ன கதியாக இருப்ப, அந்த இது கூட வந்திருக்காது.
கூட்டணிக்கு வந்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தானே அதிமுக இவ்வளவும் பண்ணாங்க.
என்ன பண்ணாங்க?
விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை சொன்னாங்க.
எது மாஸ்டர் படத்துக்கு ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்கப்பசி பண்ணி கொடுத்தாரு, கூட்டணிக்கு வருவார்னா அன்னைக்கு போய் அஞ்சு மணி நேரம் கை கட்டி நின்னீங்களே நீங்களும் அப்பாவும் பிள்ளையும், அது கூட்டணிக்கு வரதுக்கா?
ம்.
அப்போ கட்சியே ஆரம்பிக்கலையே. மெர்சல் படத்துக்கு நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு ஷோனா இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேசி அஞ்சு மணிக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாரு. என்னைக்கா சொல்லி காமிச்சிருக்காங்களா? நீ உக்காந்துட்டு அடிமை கிடிமைன்னு டிஎம்கே ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கிட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கன்ற நான். திமுக எப்படி பார்க்குறோமோ அதிமுக அப்படி தான் பார்க்குறோம். ரெண்டுமே ஊழல் கட்சிகள். மதவெறி பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் நாங்கள் அதிமுகவை நாங்கள் திமுக எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் வீழ்த்தப்பட வேண்டிய கட்சியாக பார்க்குறோன்னா அவங்கள யார் கேட்க போகிறா?
ம்.
நீ எப்படி அப்படி சொல்லலாம் நீங்கள் கேட்க முடியுமா? சொல்கிறது உரிமை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அடிமை பாஜகவுடைய அடிமைன்னு சொல்கிறப்போ அவங்களுடைய ட்ரிப்ளிகா நீங்கன்னு பல தடவை உங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் கூட இருக்கிறது எல்லாம் டிஎம்கே ஸ்லீப்பர் செல்லு, எழுதி வாங்கிட்டு வரதான் அதுதான். அப்போ அதையே டிஎம்கே என்ன பேசுதோ அதையே எழுதி வாங்கிட்டு வந்தா ஒன்றே ஒன்று தான் சொல்ல, தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடின்னு சொல்ல அன்னைக்கு விஜய் நன்றி இருக்கான்னு கேட்குறேன். அதை தான் சொல்கிறேன். நீங்கள் கூட்டணிக்கு வருவான்னு தெரிஞ்சுலாம் அவங்க ஹெல்ப் பண்ணலையே.
ம்.
அவங்க திமுகவை கேள்வி கேட்டாங்க, உங்களையும் தான் கேள்வி கேட்டாங்க. ஒரு அரசியல் தலைவர், அரசு, காவல்துறை தன்னை நம்பி வர்ற மக்களை பாதுகாக்கணும். அரசியல் தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் கூடுதல் பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பை வந்து செயல்படணும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். உன்னை விஜய் அன்னைக்கு பாராட்டினார், இன்றைக்கி திட்டுறாரு. அதெல்லாம் கிடையாது. அந்த பேட்டி எடுத்து பாருங்கள், க்ளீனாக சொல்லியிருப்பார், மூணு பேருக்குமே பொறுப்பு இருக்குன்னு இருப்பார். இதில் அவர் இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டதுனால இவர் தப்பிச்சார். அதுக்கு பிறகு சட்டசபையெல்லாம் சண்டை போட்டார். அது அப்போல்லாம் இவர் ஒன்றும் வர்ற மாதிரிலாம் இல்லையே, தனித்தனிப்பாக தான் சொன்னாங்க. இன்னும் கேட்டால் ஜோடி போட்டுக்கலாமா அப்படின்லாம் போய் உரண்டெழுத்ததெல்லாம் உண்டு. நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு முதல் ரெண்டு வருஷம் எங்கள் அண்ணன் தான் தலை முதலமைச்சர், அப்புறமா நீங்கள் முதலமைச்சர்லாம் போய் இழுத்து போங்கடா பால்வாடி குழந்தைங்களா போங்கன்னு அமுச்சு விட்டாங்க.
ம்.
இந்த முப்பது நாள் மௌன புரட்சி பண்ணியிருந்தார். அப்போ தான் இவராக போய் பிஜேபிகிட்ட சிபிஐ விசாரணை வேணும் அதுன்னு கேட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போனார். இப்போ இன்னொன்று சொல்கிறார், கொடியெலாம் வந்து ஏடிஎம்கேவே செட் பண்ணி கொண்டு வந்துச்சான். மொதல் நாள் இந்த கூட்டத்தை பார்த்துட்டு சொன்னார், பார்த்தீங்களா மாற்றம் வருதுன்னாரு.
புள்ளையார் சுழிய போட்டாச்சு.
அந்த பசங்களுக்கு தெரிஞ்சது, நமக்கு துணை நின்னது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நமக்கு கூட இசைந்த கூட்டணி இதுன்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியாக கொடி பிடிச்சி வந்தான்.
இல்ல, விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியால பண்ணாங்க சார்.
ஆ அதை வந்து சொன்னார். இது சொன்னோன்னே மறுநாள் என்ன சொன்னாங்க, இவங்களே செட் பண்ணி கொண்டு வரான்னு சொன்னாங்க. அதுக்கு மறுநாள் பத்திரிகையாளர்களை இவங்களே செட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. போய் அவன் கேட்டால் நான் ஒன்றியம் வடக்குன்னு கை அடி காட்டுக்கான எடுத்து காமிச்சான். இன்றைக்கும் மாவட்ட செயலாளர்களை கூட்டி வச்சு ஒன்றியம் மாவட்டத்தில் விஜய் தனியாக கூட்டி வச்சு எல்லாம் ஓடு புசி வெளியே போ, லீ கூப்பர் வாங்கிக்கிறேன், வெளியே நிற்கிது போய் பார்த்துக்கோ, எவனா ஸ்க்ராட்ச் பண்ண போகிறான் பார்த்துக்கோ, எல்லாம் வெளியே போங்கப்பா அப்படின்ட்டு நாங்கள் சிரிக்கிறீங்க. எல்லாம் பார்த்துட்டு ஆ இப்போ சொல்லுங்கப்பா, நம்ம ஏடிஎம் கூட போகலாமா தனியாக நிற்கலாமாண்ணா? அண்ணா போயிடலாண்ணே, அவன் அவன் தனித்தனியாக சம்பாதிக்கிறதுக்கு உங்களை ஆட்டையை போட்டுனுக்கிறானே. உண்மையிலேயே நல்லதுன்னா நமக்கு ப்ராக்டிஸ்ண்ணே, நம்மளுக்கு பாதுகாப்புண்ணே, தேர்தல்னால் ஒரு மண்ணும் தெரியாதுண்ணே, தயவு செய்து போங்கண்ணே. அவங்களோட போனால் ஒரு நாற்பது சீட்டு வாங்கி நின்னோன்னா நாற்பது ஜெயிக்கலாண்ணே. ஆனால் நீங்கள் எதிர்கட்சி தலைவர் ஆகிடுவேண்ணே, அப்புறமா நம்ம பார்த்துக்கலாண்ணே, தயவு செய்து தனியாக வேணாண்ணே. ஜோக்கு தெரியுமா? விருப்ப மனு வாங்குறாங்க.
ம்.
சரி, விருப்ப மனுனா இப்போ ஏடிஎம் கிடிஎம்க்கு ஐம்பதாயிரரூவா, பெண்களுக்கு முப்பதாயிரரூவா, மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா, பட்டியலினவருக்கு இருபதாயிரரூவா, இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அவங்க டீல் எடுத்துன்னு கொடுப்பாங்க. விருப்ப மனு வாங்குகிறோம் அதான் கொடுக்குறாங்க. எவ்வளோடான்னு கேட்டால் யோசிக்கிறாங்க, ரூம் போட்டு யோசிச்சுன்னுக்குறாங்க. இது ஒரு கட்சியாக இது? விருப்ப மனுன்னு அறிவிக்கிறீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் என்ன நேரம் அறிவிக்கணும்ல. இதுக்கே தடுமாறுதுன்னா ஒன்றும் எவ்வளோ இருக்குது. நான் சொன்னேன், காலைல எழுந்துச்சி பூ வச்சு பொட்டு வச்சு கூட்டு போகணும், வேட்புமனு தாக்கல் பண்ணணும், வேட்புமனு தாக்கல் தள்ளுபடி ஆகாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும், பூத்து போடணும், தேர்தல் அலுவலகம் அங்கே வம்பு இழுக்காமல் இருக்கணும். விசில் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? சார் இவங்களெல்லாம் கூட்டு போங்க சார்னுவாங்க ஜனங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இவங்கள கூட்டு போங்க சார், உட்காந்து விசில் அடிச்சுனே இருக்கிறானுங்க அப்படின்னு. அந்த மாதிரி பேர் கெடாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
சார், அண்ணாமலை வந்து அந்த தொகுதி பொறுப்புகள்ல இருந்து வெளியிட்டார் விலகிட்டாரு.
ம்
எப்படி பார்க்குறீங்க? பாஜகக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு இருக்கு.
அண்ணாமலை வந்து அவர் நடத்தை எப்போவுமே ஒரு மாதிரி சர்ச்சைக்குரியதாகவே இருந்தது. இந்த கூட்டணி அமைஞ்சா பிறகு கூட அவர் கொஞ்சம் பிரச்சனைலாம் பண்ணியிருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் தலைமை கூப்பிட்டு கண்டிச்சா பிறகு கொஞ்சம் கரெக்டாகி வந்தார். அந்த அடிப்படையில் தான் அண்ணாமலையுடைய அறிவிப்பை எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம கூட அப்படி தான் பார்க்க தோணும். ஆனாலும் என் தந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு அவர் சொல்லும்போது நீங்கள் அதை எப்படி மறுக்க முடியும்?
ம்.
நான் வந்து வேறு எங்கேயும் வெளியூர் போக முடியாது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், பார்த்துக்கிறேன், அதனால எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். மற்றபடி இங்கே எனக்கு என்னென்ன பொறுப்பு கட்சியில் கொடுக்குது, மேடை பேச்சோ இல்லை ஏதாவதுன்னா அதை நான் பார்த்துக்கிறேன்றாரு. எல்லாத்துலேயும் நொறநாட்டி கண்டுபிடிக்கணுமா, இதுலேயும் கட்டணுன்னா நம்மால் காண்டாயிட்டாப்புல. எப்போவுமே அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடியது. நயினாருக்கே கோவம் வந்துச்சு, என்ன இளவியா இது அப்படின்ட்டாப்புல.
ம். ம்.
அதனால் இது நான் இந்த இந்த இவங்க நரேட்டிவாக தானேங்க. அண்ணாமலை அப்படி திரும்பி பார்த்தாருன்னா நயினாரை முறைத்த அண்ணாமலை, அந்த அந்த இதை திருப்பி திருப்பி போடுப்பா அப்படின்னு. அதனால் இங்கே அட்சின்னு உருள்றாங்க, கத்தி எடுத்து குத்துறம் போகிறேன், இப்படி நம்பியார் எம்ஜிஆர் மாதிரி இப்படி வந்துட்டு இப்படி திருப்பி இப்படிலாம் போகுது, ஒன்றுமே நடக்கலை, சந்தோஷமாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சியுடைய ஆள் தலைவர், இன்னும் புது புதிய முளைத்த தலைவர், புதுசாக முளைச்சவன் அங்கே போய் உட்காந்துன்னு ஸ்போக்ஸ் பர்சன், தவெக ஸ்போக்ஸ் பர்சனாக பேசினாங்க. கட்சியாங்க இது, சண்டை போட்டுனுக்குறாங்க. இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல, நீ முடிச்சுட்டு வா தலைவரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாப்புல. யார்? சண்முகம். நீங்கள் முதல்ல அதை முடிங்க, உங்கள் சண்டையை முடிங்க, நான் வரேன் வரேன் அப்படின்னு.
<laughs>
இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு, இதுதான் நிலமை. போக போக இன்னும் உக்கிரமாகும். ஸ்டாலின் முதல் முறையாக பத்து தோல்வி பழனிசாமி கிண்டல் பண்ணார்ல, பத்து தோல்வியும் தா தாங்கி நின்ட்டார்ல.
ம்.
நீங்கள் இன்னும் ஒரு தோல்வி கூட சந்திக்கல. அதுக்கான பரீட்சையை இப்போ எழுத போகிறீங்க. கூட இருக்கிற இதுங்கெல்லாம் எவ்வளோ கொடூரமாகறாங்கன்னு இனிமேல் தான் தெரியும். இனிமேல் தான் அவர் உண்மையான ஒரு கட்சி தலைவனாக தலைவர் பார்த்துருக்காரு கலைஞர். இவர் பார்த்ததே இல்லை. எல்லாத்தையும் அவர் மேலே தோள் மேலே போட்டுக்கிட்டாரு. இவர் ஜாலியாக இருந்தார். இப்போ தான் இவர் தோள் மேலே போட போகிறாங்க. எப்படி சுமக்க போகிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.